Hi friends, welcome to Ragas kitchen. Friends, இன்றைக்கி வீடியோவில் பாவக்காயை வச்சு நல்லா சூப்பரான டேஸ்டியான ஒரு பொரியல் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். பாவக்காயை பிடிக்காதவங்க கூட ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்கங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் கூட கசப்பே இல்லாமல் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் தயிர் சாதம், ரச சாதத்துக்குலாம் தொட்டு சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த பொரியல் செய்கிறதுக்கு நான் ஒரு 300 கிராம் அளவுக்கு பாவக்காய் எடுத்திருக்கேங்க. நடுவில் இருக்க விதையெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடானதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பாவக்காயை போட்டுக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்லா பொடியாக நறுக்கிக்கோங்க. முதல்ல பாவக்காயை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா அதில் பொரியல் செய்யும் போது நம்மளுக்கு கசப்பே தெரியாது. நீங்கள் குழம்பு வைக்கிறதா இருந்தால் கூட இதே மெத்தட்லேயே நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் கூட கசப்பு இருக்காதுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி பாவக்காயை நல்லா ஒரு தடவை இப்படி எண்ணெயில் கலந்து விட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு அப்பப்போ கலந்து விட்டுக்கோங்க. ஒரு 5லேருந்து ஒரு 7 நிமிஷத்துக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம கொஞ்சம் தான் எண்ணெய் ஊற்றிருக்கோம் அப்படின்றனால மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் இது நல்லா ஃப்ரை ஆகட்டும். கலர் எல்லாம் மாறி பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வரணும். இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இந்த வறுத்த பாவக்காயை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இந்த எண்ணெயிலேருந்து அப்படி தனியாக எடுத்துருங்க. இப்போ பாவக்காய் எல்லாத்தையும் தனியாக அந்த எண்ணெயிலேருந்து எடுத்தாச்சுங்க. இப்போ இந்த எண்ணெயிலேயே நம்ம வந்து பொரியல் செஞ்சிடலாம். இப்போ பொரியல் செய்கிறதுக்கு ஸ்டவ் வந்து ஆன் பண்ணிக்கலாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை, 2 காஞ்ச மிளகாய், இது எல்லாத்தையும் போட்டு லேசாக வறுத்துக்கலாம். நல்லா 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நான் வந்து நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். உப்பு சேர்த்ததும் வெங்காயம் சட்டுன்னு வந்து வதங்கி வந்துடும். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கோங்க. 2 நிமிஷம் வதங்கினதும் பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. நாட்டு தக்காளியை பயன்படுத்திக்கோங்க. அதில் லேசான ஒரு புளிப்பு சுவை இருக்கும், அது ரொம்ப நல்லாயிருக்கும். சின்ன தக்காளியாக இருந்துச்சுன்னா ஒரு 2 தக்காளி எடுத்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள். நம்ம ஏற்கனவே 2 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க, அதுதான் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். மிளகாய்த்தூள் ரெண்டையும் சேர்த்துட்டு இதில் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம்.
தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து மூடி வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. 2லேருந்து 3 நிமிஷம் தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்குற வரைக்கும் இது வந்து வதங்கட்டும். தண்ணியெல்லாம் இழுத்து தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கிரும். பாவக்காய் பிடிக்காத குழந்தைங்க கூட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இது பாவக்கான்றதே தெரியாதுங்க. அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் இழுத்து தக்காளி எல்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச பாவக்காய் இருக்கு இல்லைங்களா, அதை சேர்த்துடலாம். பாவக்காயும் சேர்த்து நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுருங்க. இந்த மசாலாவோட பாவக்காய் நல்லா மிக்ஸ் ஆகட்டும். நல்லா மிக்ஸ் ஆனதும் ஒரு 2 நிமிஷம் எல்லாம் சேர்ந்து வதங்கட்டும். வதங்கினதும் தேங்காய் துருவல் ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். பாருங்கள், எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்துருச்சு. அந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு 2-3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல், ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்து ஒரு நிமிஷம் கலந்து விட்டு நம்ம இறக்கிடலாங்க. ரொம்ப டேஸ்ட்டான சூப்பரான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிடவும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நீங்கள் தயிர் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காய் துருவலையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு நிமிஷம் கிட்ட இல்லை நல்லா மிக்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பரான சுவையான பாவக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இன்றைக்கி நான் சூடாக சாதம் வச்சுருக்கேங்க. சாதத்தோடு தான் இது போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு சர்வ் பண்ண போகிறேன். நம்ம ஏற்கனவே நம்ம சேனலில் பாவக்காய் வச்சு நிறைய ரெசிபிஸ் போட்டிருக்கோங்க. அதே மாதிரி இதுவுமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம இதை வந்து சர்வ் பண்ணிடலாம். நல்லா சூடாக சாதம் போட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த மணக்க மணக்க இருக்க பாவக்காய் பொரியலையும் போட்டு நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்றது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.